நிலவுலாவி நீர்வழி வேதியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். குருவருளும் திருவருளும் முன்னிற்கட்டும். அருணகிரிநாதர் முருகப்பெருமான கேட்கின்ற போது குருவாய் வருவாய் குகனேன்னு சொல்லி வேண்டிக் கொண்டார். ஆக குரு என்ற நிலையிலே நாம் அனைவரும் இந்த இடத்திலே கொஞ்சம் தோளை உயர்த்தி கொள்ளலாம். ஏன்னா இங்கே வீற்றிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, இந்த தமிழ் சமூகத்தை, தமிழ் மண்ணை கலைகள் பற்றி கொண்டிருக்கிறது. அந்த கலைகள் பல்லாற்றானும் நிறைந்திருக்கக்கூடிய செல்பேசியாக இருக்கலாம், சமூகத்தில் இருக்கக்கூடிய புரையோடி போய் கிடக்கக்கூடிய பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், மதுவாக இருக்கலாம், இன்னும் சொல்ல போனால் நிறைய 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 கலைகள் மாணவர்களையே மண்டிக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த மண்டிக் கொண்டிருக்கக்கூடிய கலைகளை எல்லாம் உங்களுடைய அறிவால், உங்களுடைய அன்பால் அந்த மாணவர்களை எல்லாம் செம்மையாக வழிநடத்தி அவர்களிடம் அன்பு பாராட்டி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்துணை இருபால் ஆசிரியர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் தியாகராசர் கல்லூரி காந்தித்துறையினுடைய அன்பான வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, எனக்கு முன்னதாக பேசிய ஐயா மோகன் ஐயா அவர்கள் ஒரு நீண்ட ஒரு சிறுவர் இலக்கியத்திற்கான ஒரு வரலாற்றையும் தந்து இந்த ஆசிரியருடைய நிலைப்பாடுகளை எல்லாம் எடுத்து சொன்னார்கள். இந்த சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, இந்த சமூகத்தை நேர்படுத்த வேண்டிய முன்னத்தியர்களாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நமக்கு நிறைய கடப்பாடு இருக்கிறது. ஆகவே அந்த கடப்பாடோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதையும் வலியுறுத்தினார். ஐயா நூலை வெளியிட்ட பெருந்தகை ஐயா சன்னாசி ஐயாவும் அவர் வள்ளுவர் ஐயா அவர்களும் அவர்களுடைய அந்த அனுபவங்களை எல்லாம் உங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றே ஒன்று, நல்லதை செய்யுங்கள், நல்ல மாணவர்களை உருவாக்குங்கள். இந்த சமுதாயம் வளம் பெற வேண்டும் என்று சொன்னால் அது ஒருவரால் தான் மட்டும் முடியும். நீங்க மாதா பிதா அப்படின்னு சொல்றதை காட்டிலையும் அதற்கு அடுத்து இருக்கக்கூடியது யாரு? குரு தான். குருவாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய கடமையை உணர்ந்து இந்த சமுதாயத்திற்கு நல்லவை விதைப்போம். நாம் எல்லாம் விதை நெல்லை உருவாக்கக்கூடியவர்கள். நாம் விதைக்கக்கூடிய அந்த விதை நெல் நல்ல நெல்லாக வர வேண்டும்.
ஹலோ.
ஏன் என்று சொன்னால் இன்று செய்யக்கூடிய விவசாயத்தில் இருக்கக்கூடிய விதை நெல் திருப்பி மறுபடியும் விதைப்புக்கு இல்லாத நிலையாக இருக்கிறது.
சொல்லு. எப்போ? நான் மதுரையில் இருக்கேன், மீட்டிங் இருக்கு.
கார்பரேட் கார்பரேட்டை போய் தேடி போய் தான் அந்த விதை நெல் வாங்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த சூழலில் நாம் உருவாக்காமல் நம் விதைக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய ஒன்னாவது ஆசிரியர் நமக்கு அம்மா குழந்தை அம்மாவாக இருக்கட்டும், இரண்டாவது ஆசிரியர் ஜெயமேரியாக இருக்கட்டும், மூன்றாவதாக இருக்கட்டும் அல்போன்ஸாக இருக்கட்டும், நான்காவதாக இருக்கக்கூடிய ராஜேந்திரனாக இருக்கட்டும், ஐந்தாவதாக இருக்கக்கூடிய சாமிக்கண்ணாக இருக்கட்டும், ஆறாவதாக இருக்கக்கூடிய ஆரோக்கியசாமியாக இருக்கட்டும், ஏழாவதாக இருக்கக்கூடிய இருதயராஜாக இருக்கட்டும், என்னுடைய எட்டாவது கற்றுத்தந்து நாடகம் நடிக்க கற்றுத்தந்த தமிழம்மா ஆசா சரசம்மாவாக இருக்கட்டும், ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய ஐயா தமிழையா அன்பரசனாக இருக்கட்டும், பத்தாவதாக இருக்கக்கூடிய மதுரை திருவள்ளுவர் கழகத்தினுடைய செல்வ கணபதியாக இருக்கட்டும், பதினொன்றாவது தமிழ் கற்றுத்தந்த ஐயா ஜெயந்திபுரத்தை சேர்ந்த தண்டபாணி ஐயாவாக இருக்கட்டும், பதினொன்னு பன்னெண்டு ஆக அதற்கு மேல் கல்லூரி வந்த போது எங்களை உருவாக்கிய பெருந்தகை ஆசிரியர் சக்திவேலாக இருக்கட்டும், அருணகிரியாக இருக்கட்டும், மாணிக்கமாக இருக்கட்டும், என்னுடைய குருநாதராக இருக்கக்கூடிய மாணிக்கம் ஐயா அவர்களும் என்னை வழிநடத்திய ஐயா அருணகிரியார், இவர்கள் எல்லாம் மதுரை மாவட்டம் பறவை கிராமம் முத்துநகர் உடச்சி பேரன் சுருளி மகன் காந்தித்துரை என்ற அடையாளத்தை அவர்கள் தரவில்லை.
ம். ம் ம்.
இவர் ஒரு தமிழாசிரியர், அது தியாகராசர் கல்லூரி மண்ணிலே விளைந்தவர் என்பதை நான் சொன்ன அந்த பனிரெண்டு பின்னாடி வந்த ஒரு ஏழு பத்தொன்பது ஆசிரியர்களும் உருவாக்கி தந்த அந்த பிம்பம் தான் நான். ஆகவே என்னுடைய தந்தையினுடைய அடையாளம் என்பது முன்னெழுத்து மட்டும்தான். ஆனால் வளர்வதற்கு இந்த விதைக்கு உரமும் நீரும் தந்தவர்கள் என்னுடைய ஆசிரியர்கள். இல்லை என்று சொன்னால் நானும் என்ன செய்து கொண்டிருப்பேன், எங்கோ ஒரு ஓரத்திலே விவசாயத்தை செய்து கொண்டு ஒரு பெரிய விவசாயியாக இருந்திருப்பேன். ஆகவே எங்களை எல்லாம் செம்மைப்படுத்தி வழிநடத்திய அந்த ஆசிரியர் பெருந்தகையை உங்களை நான் பார்க்கிறேன். நீங்களும் என்ன செய்ய வேண்டும், நிறைய நிறைய மாணவர்களை உங்களுக்கு பின் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அழகான ஒரு பூந்தோட்டத்தை வெளியிட்டிருக்கிறார். இந்த பூந்தோட்டம் உங்கள் ஒவ்வொருவர் பள்ளியிலும் உங்கள் ஒவ்வொருவருடைய வகுப்பிலும் அந்த மாணவர்கள் இந்த ஆசிரியர் பூந்தோட்டமாக இருக்கிறார். இவர் அன்பு பார அது சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்வது என்று சொல்ற மாதிரி அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மாமலை போல. ஏன்னா அந்த ஆசிரியர் அன்பே உருவானவராக இருக்க வேண்டும். கடிதோச்சு மெல்ல எரிதல், கோபப்படுற நேரத்தில் கோபப்படணும், கோபப்படலைன்னா நம்ம ஆசிரியர் இருக்க முடியாது. ஆனா இன்றைய சூழல் அப்படி ஆயிப்போச்சு, பலதரப்பட்ட நிகழ்வுகள். இதற்கு மேல நாம் மாணவனுடைய மனங்களில் கொள்ளை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நம்முடைய தனித்திறமையும் ஆளுமையும் இருக்க வேண்டும். அத்தகு தனித்திறமையும் ஆளுமையும் பெற்றிருக்கக்கூடிய இன்றைய பத்து ஆசிரியர்கள் ஆற்றல் ஆசிரியர்கள் தான் உண்மையிலே. ஏன் என்று சொன்னால் ஐயா மோகன ஐயா அவர்கள் சொன்னார்கள், இதை எப்படி அவர் தேர்வு செய்தார் என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி. ஆனால் இந்த ஒவ்வொருவரை பற்றியும் ஒரு ஆழமான வாசிப்பும் அவர்களுடைய பயோடேட்டாவும் உள்வாங்கி தம்பி மகேந்திர பாபு அவர்கள் என்னிடம் பேசிக் கொண்டிருக்கும்போது நான் கேட்டேன், எப்படியா உங்களை தேர்வு செய்யற ஐயா கேட்கல நான் கேட்டேன். கேட்ட போது ஒவ்வொருத்தருடைய சிறப்பு தகுதிகளை சொல்லிட்டு அதுல ரெண்டு பேர் இன்னைக்கு வாங்க போறாங்க, அப்ப நம்ம தேர்வு செஞ்சது சரிதான்னாங்க. அதுதான் வெற்றி. நான் யாரும் சோடையான விதையாக இல்லை. ஒரு விதை என்று சொன்னால் அந்த விதை முளைப்பு திறன் உள்ள விதையாக இருக்க வேண்டும். ஆக நான் தேர்வு செய்திருக்கக்கூடிய பத்துமே முளைப்புக்கு நூறு சதவீதம் கேரண்டி உள்ள விதையாக இருக்கிறது. ஆகவே இன்று ஆற்றல் சார் விருது பெறக்கூடிய ஆசிரியர் பெருந்தகைகளை உங்கள் அத்துணை பேரையும் அங்கயற்கண்ணி தன்னோடு அமர்ந்த ஆலவாய் அண்ணல் நீண்ட ஆயுளும் நிறை செல்வம் பற்றி பல விருதுகளை பெற வேண்டும். அதற்கு அங்கயற்கண்ணி சொக்கநாதன் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு தந்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் சான்றோர் உள்ளிட்ட அவையை வணங்கி மகிழ்கிறேன். உங்கள் காந்தித்துறை. நன்றி.